எட்டி பார்க்குறேன்.
இல்லை என்னத்தை எட்டி பாருங்க பார்க்குறேன்.
யாரு?
நீங்கள் தான் கருப்பாய் மகன். எனக்கு அடையாளமே தெரியல உண்மைக்கு.
சத்தியமாக கருப்பாய் மாதான். அவ ஒன்று பார்த்துட்டு ரவி அண்ணா.
ஆ ரவி நாங்கள் அவ சித்திர மரம்.
மாத்திரை வாங்கியாச்சா?
மாத்திரை வாங்கியாச்சு, டானிக் வாங்கியாச்சு, ஒரு கொடுத்துரு.
என்னாச்சு
அது எனக்கு இல்லை, அவருக்கு சூட்டு வலியா வயிறு.
காந்தியக்கா? ரவி என்ன என்ன எனக்கு உடம்பு முடியல என்ன அப்படின்னாப்புல. அப்போ தான் தெரிஞ்சு
அது உடம்பு இல்லை, மருந்து இது டானிக்கையும் மாத்திரை வாங்கிட்டு போய்.
ஊரில் வெயில் என்ன.
வெயிலுக்கும் கிளைமேட்டுக்கு வந்து ஒத்துக்கல.
கருத்த கயிறை மட்டும் போட்டுக்கிட்டு வந்திருக்கா.
ஆ படுத்துருக்கா அப்படியே.
படுத்தாரு.
தாய்
வந்தா கரெக்டாக அது கடுங்காப்பி தான் குடிச்சா அத்தனை ஊற்றிட்டு விட முடியாது.
அந்த உடம்பு முடியல அப்படித்தான் இருக்கும்.
இல்லை வா, இங்கே வா, எடுக்கட்டும். ஒரு வார்த்தை,
நீ போ, நீ போ, நல்லா இருப்ப நீ போ. சரி வா, ஒரு வாரத்தை வா, வந்தோம் போ.
ஒரு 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 வார்த்தை.
இல்லை இல்லைன்னா இவரை விட்டு ஏவும்.
நான் யாரையும் விட மாட்டேன்.
இங்கிட்டு இறங்கி வா, இறங்கி வந்து நில்லு.
கிளம்பு.
நீ சாமி சொல்கிற வீடியோ தான் ஓடி இருக்கு போ. நீ பேசுகிற வீடியோ நம்ம கடையில் உள்ள நம்ம நேரத்தை எடுத்து அந்த வீடியோ ஓடி இருக்கு.
அப்படியா?
பின்னாடி எஸ்ஆருக்கு பின்னாடி நின்று.
ஆ
ஆ ஆடக்கூட கரெக்டாக நிற்கும்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்கண்ணே, என்னென்ன பிரச்சனை?
ஆ சரி.
ஏன்னா என்ன போட்டோ எடுக்க எது கூப்பிட்டியா காரியத்துக்கு சொல்லுங்க, அது பிரச்சனை இல்லை.
ஆ செல்ஃபி எடுக்கு. சரி, வெத்தலை போடுங்க.
எதுக்கு கூப்பிட்டியா அது கேளுங்க.
சொல்லுங்க.
சரி, நம்ம சொந்தம் வந்தோம்.
ம் ம்
ம், எல்லாம் நல்லா இருக்கணும்.
ம் நீ காலைல உங்கள் காலையிலே அடிச்சாச்சா? அதுக்கு ஊரா அன்னைக்கு நானும் இருந்தேன்.
ஆ அதான்
அந்த மகாராஷ்டிரா இருந்தாப்புல.
மிச்சம் இருந்துச்சு,
இன்னைக்கு யசோதாக்கா.
மிச்சம் இருந்துச்சு சாப்பாடு.
ஆ
இது ஊர் வாயப்பா.
அது ஊறுகாத்தான்.
கேவலம் வெக்கக்காடு. இதை வெளியே சொன்னால் வெக்க.
என்னது
சரி,
இது ஊர் வாயப்பா.
பரவ? ஆமாம், வெத்தலைக்கு ஊறுவா இதுதானே. என்ன பார்க்குது என்ன பார்க்க ஊற தொட்டிக்கிற இது சுண்ணாம்பு.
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 ம்,
ம் இது ஒரு இதா எனக்கு பூ இப்போ கொடு இப்போ லேட்டா.
சரி, உங்களுக்கு கொடுத்துட்டேன், கொடுத்துட்டேன், கொடுத்துட்டேன். வாங்க.
சரி,
என்ன
ஆனால் உண்மைக்கு எனக்கு அடையாதுன்னா அவன் ரவி என்ன அப்படின்னா.
நெசமா அவர் ரவி அண்ணான்னாலா?
ஆ அந்த புள்ள குழந்தைய நான் பார்த்தது இல்லை, எனக்கு தெரியாதுல்ல.
அப்புறம் நீ யாருன்னு கேட்டு அவன் மகன் தான் அவன், நான் தான் நான் வச்சுக்கிட்டு இருந்தேன்.
நான் மொதல் எடுத்தோடனே பார்த்தது யசோதாக்கா. அது அவள் அண்ணன் ரவி அண்ணன் சொன்னக்கு யாருன்னு தெரியல. அதுக்கு அடுத்தான் பார்க்க கருப்பா நின்னாப்புல.
கருப்பாயி பின்னால் சிரிக்குது ஒன்று பார்த்துட்டு.
ஆ
ஆ
அதான் அதுக்கு பிற பார்த்தேன். எதுக்கிட்டு வந்து தள்ளி அது யானவர் வந்துக்கிட்டு இருந்துச்சா கோயில் திருவிழாவில், அதில் யானவர் இங்கிட்டு தள்ளி நின்றுருந்தேன்.
கோயிலுக்கு வந்தா இல்லையா?
இவங்க கேளு ரவியா.
அதெல்லாம் வந்தாப்புல எல்லாரும் சூப்பராக யசோதாக்கெல்லாம் அப்படி நச்சுன்னு அழகா நம்ம பேர நினைக்கிறோம். தங்கச்சி ஓகே தங்கை அப்படி இல்லை, யசோதாக்கா நம்ம நினைக்க இல்லை. அனைவரும் நல்லா ஜெகஜோதியாக வந்திருந்தாப்புல.
கம்மல் தங்க கம்மல், முகத்துக்காக தங்க கம்மல். அச ம்
கம்மல் தங்க கம்மல் குப்பியை பொறுக்கிவிட்டு தங்க கம்மல் போடுறாங்க.
ஏன் குப்பி பறக்கணும் தங்க கம்பல் போடலையா? குப்பி பறக்கணும் பூரா நாங்களும் இந்த குப்பி வரைக்கிட்டு தான் வீடியோ போட்டுட்டு இருக்கோம்.
போடலையா? ஆ,
தங்கம் இல்லாமையா இருக்கு.
நீ வீடியோ சேர்த்துட்ட வீடியோ போட்டுட்ட. நான் இன்னும் சேர்க்கலையே.
என்னத்தை சேர்த்துட்டா வீடியோவில்?
பைசாவை சேர்த்துட்டு வீடியோ போட்டாச்சு.
கேவலம். வீடியோ பைசா எப்படி சேர்க்க முடியும்?
ஏன் சேர்க்க முடியாது? நீ என்ன இன்னைக்கு வியாபாரத்துக்கு போகலையா இல்லையா?
சரி அது பயிர் சொல்லுங்க. நான் வீடியோ பைசா
காலையிலே
ஆ ஆ ம் ம்
சேர்த்துருக்கேன் இல்லையா அதை சொல்லுங்க. நீங்கள் சாமி தரன்னு தெரியும். நான் நல்லா இருக்கணும் கெட்டு போகிறது அப்படிங்கிறது வந்து சாமி தரனுக்கு மட்டும்தான் தெரியும்.
ம்
தெரியும்.
அவர் தான் சொல்லுவார் நான் நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடிய வயநாட்டிலே அவர் ஒரு ஆள் தான்.
ஹலோ. ஆ ஹலோ, ஆரா? ஹலோ,
ஹலோ. ആ പറയൂ, ആരാ വേണ്ടെന്ന് പറയൂ. ഇത് പിന്നെ പഴയ സാധനം എടുക്കുന്ന ആളാ സാമിത്തറ ഏട്ടാ. ആ അതാണ് കേട്ടോ, വയനാടാണ്. ഓക്കെ, സോറി, റോങ് നമ്പറാ.
போடு இப்படி இടக்கி புரியுதா?
இல்லை இல்லை,
இது தேவையா நமக்கு?
ஒன்கிட்ட பேசவே முடியாது.
ஃபோன் போட்டு கெட்ட ஃபோன் அல்ல, ஃபோன் போட்டால்
நம்மளுக்கும் தவறு. நீ என்ன நாம் தவறுறப்ப அவங்க அவங்க அப்படித்தானே சொல்லுவாங்க.
தவறாக இருக்க கூடாது.
இருக்க முடியாதுன்னு சொல்லே சொல்லாத. ஃபோனு வச்சிருக்கும் போது நீயும் தவறுவ, வேறு நம்பருக்கு போட்டுருவேன், மாறி போயிடும்.
ஒரு நம்பர் மாறி போயிடும். இப்போ படித்தவங்களும் ஒரு நேரம் ஒரு நம்பர் மாறி போயிடும்.
ஒரு மாதிரி நம்பர் மாறி போயிடும், தெரியாது.
இவர் மொத்தம் போட தெரியாது. ஆ இவர் உடனே சொல்லுதாரு,
நீ யாருக்கிட்டனா கொடுத்து தான் நீ ஃபோன் போடுவ.
ஏன்டா கொடுத்தாரு, ஏன்டா அதுதான் வந்திருக்கு உட்காந்துருக்காரு. ஃபோன் நம்பருக்கு நெட்டு கார்டு எடுத்து தான் வந்திருக்காரு.
ம் ம்
நாளை உன் கம்மல் ஆட வச்சுட்டு தான் நாங்கள் ரெண்டு பேரும் வியாபாரத்துக்கு போக போகிறோம்.
போ போ, இந்தா இப்பயே கைக்கு தரேன், நாளைக்கு எதுக்கு இந்தா.
எதுக்கு கம்மல் ஊரா, எதுக்கு ஊரா கம்மல் எனக்கு நமக்கு எதுக்கு?
ஏன் உனக்கு எதுக்கு?
நம்ம சரோஜாக்கா கம்மல் இருக்கு, அதை கழட்டு வாங்கக்கூடாதான் ஏரியா.
சரோஜாக்கா கிட்ட கம்மல் மாத்திரம் இல்லை, செயின் இருக்கு.
சரி அது இல்லை, இவருக்கு எவ்வளோ இருக்குது?
ம் ம் வெளிநாடு
காடு 2-3 ஏக்கர் இருக்குது. மகன் வெளிநாட்டில் இருக்காப்புல, மாடு அஞ்சாறு மாடு இருக்குது, ஆட்டுக்குட்டி 10 ஆட்டுக்குட்டி கிடக்குன்னு இருக்காரு.
கிடக்கு.
இவ்வளோ வச்சுட்டு ஏன் வந்து யசோதாக்கா?
எதுக்கு வந்த? எதுக்கு வந்த?
நிம்மதிக்காக வந்திருக்கேன்.
நிம்மதிக்காக வந்திருக்க.
ஏன் இம்பிட்டு இருந்து நிம்மதி இல்லையா?
இவ்வளோ இருந்தா நிம்மதியா? இங்கே வந்தா தான் நிம்மதியா? ம்
என் வீட்டுக்காரி சொன்னா
ம்
இன்னொன்று தெரியுமா யசோதாக்கா, எதுனாலும் ஏதாவது அங்கே ஏதாவது பிறந்தா அவ ஓனர்கிட்ட பேச மாட்டாப்புல, காந்திகிட்ட பேச மாட்டாப்புல. அவருக்கு அது ஏதாவது ஊரா தொட்டு ஊராம்பாங்கல்ல, அது மாதிரி நேரம் வருவன்னு என்கிட்ட தான் வருவார். ஆனால் இன்னொன்று யசோதாக்கா, இந்த வயநாட்டிலேயே உண்மை சத்தியமாக சொல்லப்போனால் எத்தனை மனுஷன் இப்போ நீங்கள் எல்லாருமே இருக்கீங்க, நல்லா இருக்கணும், அந்த யூபிஐ கொஞ்சம் ஒரு 10 ரூபா பார்த்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரே மனுஷன் சாமித்திரன் தான். சத்தியமாக உண்மையை வேற யாருமே கிடையாது.
கேளு, ஒரு பொட்டை பிள்ளையும் ரெண்டு ஆம்பளை பிள்ளையும் வச்சுருக்காங்க. ரெண்டு ஆம்பளை பிள்ளையும் என்னோட
நேற்று போனியா வியாபாரத்துக்கு? இல்லை சொல்லு.
கதை கேளுங்க.
ரெண்டு ஆம்பளை பையன் நல்லா சாப்பிடக்கூடியவங்க.
ஆ ஆ
ம்,
பொட்டப்பிள்ளை
பொட்டை பிள்ளையும் பெருசு தான்.
ம் ம் ம்
என் வீட்டுக்காரி தச்சுக்கிட்டு இருக்கா. இவன் என்ன மாதிரி தான் வியாபாரம் பார்க்கான்.
ம் ம்
என்ன வரம்பாக்கம், கப்பலே வரம்பாக்கம்னா என்ன மாதிரி இல்லை.
இல்லை.
யசோதாக்கா என்ன பெரிய கப்பலே வரமா பார்க்காப்புல, யசோதாக்காவும் அந்த குப்பி தானே பெருக்கிட்டு சாக்கு உட்காந்து இருக்குல்ல.
ம், அப்போ இப்படி இப்படி வியாபாரம் பார்க்கான்.
ம்
இவன் கடமை தெரியல, ஏன் கடமை தெரியல, உன் கடமை தெரியல.
இது அதான் நாம் வந்து எவ்வளோ இதாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட நம்ம உருண்டு உருண்டு பிறண்டாலும் அவங்க கடன் தீராது.
நம்ம சீலை கழிச்சு ரோட்டு, ஏய்
ஏன் அது உண்மைதான்,
அது தீரவே தீராது.
இந்த காலு
என்னன்னு தெரியலண்ணே.
ம், அது என்னன்னு தெரில.
ரோட்டு வழி புது வேட்டியை கழிச்சிட்டு போகிறோம் இல்லையா?
இல்லை
ஆ
இல்லை,
போகிற வாரம் எடுக்கும்.
எடுக்கிறோம்.
சரி, புது வேட்டி கிழிக்கணும் என்னென்ன அர்த்தம் எனக்கு உண்மைக்கு சொல்லுங்க. ஒருத்தவன் சொல்ல சேலை கிழிச்சிட்டு போகிறான், புது வேட்டி கிழிச்சா அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க.
அது சொல்லிட்டா
ஆ
அப்போ இவன் குடிக்காம போகிறான் ம் அப்படின்னு நீ என்ன சொல்லிட்டா?
ஆ ஆ ம்.
ஏப்பா நான் புது வாட்டி ஏப்பா கழிக்க?
ஓ அப்படி.
ம்
அந்த குடித்தா நான் லெவலாக இருக்கேன்.
ம் ம்
ஆனால் புது வேட்டி கிழிக்கல, பழைய வேட்டி கிழிப்பே இல்லை. அதுக்கு அதானே அர்த்தம், உண்மையை சொல்லுங்க.
பழைய வாட்டியும் கழிக்க மாட்டேன். அது எங்கிட்டா போகுது, அப்பப்போ வந்து போகிறதான்.
யசோதாக்கா உண்மையை சொல்ல போனால் யசோதாக்கா தனிமை ரொம்ப விரும்புகிறேன். ஏன்னா நம்ம முதல்ல நான் ஜாலியாக எல்லார்ட்டும் பேச அது எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம சுற்றிட்டு அலையிறது, ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சி சுற்றிட்டு அலைஞ்சதெல்லாம். இப்போ தனிமை விரும்புகிறேன். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் சிரித்து கலகலன்னு பேசணும் சாமித்திரன் வந்தால் தான் அவரோட யதார்த்தமான பேச்சு. உண்மையில் நான் நல்லா இருக்கணுமா நல்லா இல்லையான்னு சொல்லுங்கண்ணே.
ம்
நீங்கள் சொன்னால் நல்லா இருக்கும், சொல்லுங்கள்.
ரெண்டு ஆம்பளை பேர் வச்சுருக்கேன் உனக்கு. இப்போ தற்காலம் கொஞ்சம் சங்கடம் இருக்கும் பிள்ளைகளை படிக்க வர.
ம் ம்
ரெண்டு ஆம்பளை பேரில் வேலைக்கு போயிடுவான்.
ம்.
நீ எல்லாரும் கஷ்டத்தை நீ தீர்த்துருவ. ம் பொட்டை பிள்ளை ஒன்று தானேப்பா. பொட்டை பிள்ளைக்கு இப்போ ஒரு வேலைக்கும் பெண் கிடையாது, சும்மா கட்டியா விடுவான். நீ எல்லாம்
சும்மா அந்த காலத்தை கேட்டவங்க நீ எப்படியா ஒரு 10 20 பவுனா போடணும் நானே. 10 பவுன்னு சொல்லுங்க.
அவன் 10 பவுன் கேட்டால் பெண் இல்லை,
ம்
5 பவுனு.
ம்.
நான் சொன்னதுதான் கணக்கு.
5 பவுனா?
ஆ
என்ன ஒத்தப்பட வச்சு 5 பவுன் வச்சா காரி துப்ப மாட்டாங்க. எவ்வளோ நாளும் ஊரில் ஊர் நாட்டில் பூரா பழசு பெருகிட்டு அலைஞ்சு எனக்கேப்பா ஏதோ எனக்கே எவ்வளோ போட்டாங்க
ஏன் அது காலப்போக்கில் கொஞ்சம் தான் கொடுப்போம். உன் மாமனை வச்சு கொடுப்பா, நீ கொடுப்ப.
அப்படின்னு.
ஆ
ஆனால் உண்மைக்கு யசோதாக்கா பெருமைக்கு சொல்லலை. நம்ம இந்த இப்போ நான் வீடியோ எடுத்துருக்கேன், அது இவருக்கு தெரியுமா என்னன்னு தெரில. தெரியும். ஏன்னா அது உண்மைக்கு நான் வீடியோ எடுக்கும்போது சாமித்தரன் நம்ம தெரியும். செல்லை இப்படி பிடிச்சிக்கிருந்தாலே வீடியோ எடுக்கான் ரவி அப்படின்னு அவர் தெரியும். பட் அவரும் சாதாரணமாக பேசுகிறதான் உண்மையில, அவர் யதார்த்தமான பேசுகிறதான் யசோதாக்கா.
ம்
உண்மைக்கே அவர் உண்மையை சொல்லப்போனால் நல்லா பிள்ளையில வச்சுருக்கப்ப நல்லா வியாபாரம் பாரு. அந்த யூடியூப்பில் வீடியோ உனக்கு காசு எதுவும் வருதான்னு கேட்டாப்புல, நான் வரலண்ணே அப்படின்னு.
ஏப்பா ஏ அசுதா, இவன் பார்க்க வியாபாரத்துக்கு ரெண்டு ஆம்பளை பையன் நல்லா சாப்பிடக்கூடியவன்.
பொட்டை பிள்ளை சொல்லுங்கண்ணே, 3 பிள்ளைங்கண்ணே.
அது தெரியும்பா.
ஏன் ரெண்டு? ஆ.
ஆம்பளை பையன் ரெண்டு பேரும் நல்லா சாப்பிடக்கூடியவன்.
ஐயோ, 3 சொல்லுங்க. 3 பிள்ளைங்க, 3 சாப்பிடக்கூடிய பிள்ளைங்க சொல்லுங்க.
பொட்டை பிள்ளையும் நல்லா சாப்பிடக்கூடிய பிள்ளை தான். என் பொண்டாட்டி இவனுக்கு தேவைக்கு கொடுத்தா எது இந்த நகை நட்டு அது வந்து இவன் அந்த பல வழியிலையும் செலவாகி போச்சு.
பல வழியில் வீடு கட்டி இருக்கும்ல, இப்போ வீடு கட்டினால.
ம் வீடு எடுக்கான் செலவாகி போச்சு. சுருக்கமாக சொல்ல போனால் இவன் பிள்ளைய நல்லா இருக்கும்.
நீங்கள் சொன்னாலே நல்லா தான் இருக்கும் உண்மைக்கு.
சத்தியமா
ஏன்னா நீங்கள் எல்லாம் முடிச்சுட்டு பேரம்பத்தியெல்லாம் முடிச்சாச்சு.
நான் 3 கல்யாணம் முடிச்சேன். உனக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியுமே,
ம்
தெரியுமா?
நீ சொல்லி தான் தெரியும்,
ம்
ம்.
சொல்லாமல் தெரியாது. 3 கல்யாணம் பண்ணணும்னு சொன்னார்.
ம் எவர் சொன்னாரு?
அவங்க பொண்டாட்டி இவர் சொன்னார், சாமி தரான்னு சொன்னார்.
ம் ம்
அவங்க பொண்டாட்டின்னு சொன்னாங்க.
சாமி தர்றேன், யார்? இவர் தான் சாமி தரேன்.
இவர் சொன்னார் அவர் சொன்னார் சொல்லக்கூடாது.
அப்புறம் எப்படி சொல்லணும்?
ஆமாம், அப்புறம் எப்படி சொல்லுவேன்?
நீங்கள் சொல்லணும்னு சொன்னதுக்கு யார் சொன்னீங்கன்னு கேட்டீங்க, அது பதில் சொன்னாப்புல.
அவர் சாமி தரான்னு சொன்னார்.
ஆ, இவர் அப்படி தான் இருப்பார்.
நான்
ஆனால் நல்ல மனுஷன்தான்.
அவர் காலையிலே போட்டுக்கிட்டாரு. என்ன செய்ய,
கொஞ்சம் வயிற்றுக்கு போனால் இப்படி இருக்கும்.
சக்தி ஏறிக்கிச்சு, சக்தி ஏறிக்கிச்சு.
அதனால
சரி சாமி தரனே, என்ன சொல்லுங்கள்.
ரவி அங்கே போட்டு வச்சிருந்தானே, தீ வச்சிருந்தா என்ன பண்ணுவேன்?
ம்
தெரியாது உண்மைக்கு. நானே யாரோ வேஸ்ட்டுங்க வந்து போட்டிருக்காங்கன்னு நினச்சேன் யசோதாக்கா.
ம்
இல்லைன்னா ஆ ஆ
நான் தான் அங்கே போட்டுட்டு வச்சுட்டு இங்கே வந்து இறங்கி, என் ரவி இந்த சாமிக்காரன் நான் தான் எடுத்துகிட்டு போக சொல்லு, சாக்கு ஒன்று வச்சுக்கிறேன்
ம்
என் வீட்டுக்காரர் எள்ளு எள்ளு விதைச்சிட்டா.
அப்படின்னு சொன்னேன்.
சரி. ஆமாம், எள்ளு வச்சாச்சா?
ம்
ம்
ஆனால் அவனுக்கு 5000 இவர்கிட்ட கடன் வாங்கியிருக்கேன்.
ம்.
5000 அனுப்பணும்னு நான் செத்தேன். எப்படின்னு கேளு.
யாருக்கு அனுப்ப?
என் வீட்டுக்கு
ம்
ஒரு 60 நாளைக்கு மாடு வித்துட்டா என் வீட்டுக்காரு.
ம் ம்
கடைசி நெல் இடம் ஓட்டி அங்கே வித்துட்டா.
ம்
2 வேலும் போன் போடலை, 2 வேலும் பைசா கொடுக்கல.
ம்
இவங்கிட்ட கேட்டேன், என் வீட்டுக்காரர் ராத்திரி போன் போட்டா நெட்டு கார்டு ஏற்றி போன் கார்டு ஏற்றி விட்டா.
ம் ம்.
இவன் சொன்னா ரவியன் ஏக்கா சரசாக்கா ராவில ஏற்றி விடுறாரு அப்படின்ட்டா. உண்மையா பையா?
காலையில் ஏற்றி விடும்னு சொன்னேன்.
ம்
நைட்டு 8 மணிக்கு போய் உட்காந்துட்டு இவர் எங்கே போய் தேடி அடிக்குது, லேட்டாயிரும்.
ம்
அங்கேருந்து இவர் சாப்பிடணும்.
ம்
இவர் அவரோட உட்காந்துருக்காரு. அவர் இழுத்துட்டு போய் எங்கேயும் கீழே இருந்து விழுந்துட்டாருன்னா அதனால் காலையில் ஏற்றி விடுவாருக்கா அப்படின்னு என் ஃபோன்லேருந்து போட்டார் சதாக்கா.
ம்
போட்டு தான் பேசிக்கிட்டு இருந்தாப்புல. பாத்திரம் கழுவ போட்டிருக்குது,
அதுக்காகத்தான் இவனை தேடி வந்தேன்.
பாத்திரம் கழுவிக்கு இருந்தேன்.
ம்
யசோதாக்கா பார்க்கப்ப என்னடா அங்கே கிடக்குன்னு பாத்திரம் கழுவி இருக்கும்போது தான் சாமித்திரம் வந்து நெட்டு கடை தந்துச்சு தேடி வந்தாப்புல. அதுதான் சொன்னேன்.
அதுதான் தேடி வந்தேன்.
இப்போ எல்லாரும் நினைப்பாங்க, ரவியண்ணா நீங்கள் ரெண்டு பேரும் மேலே சேரில் உட்காந்துருக்கலாம் நினைப்பாங்க. வாசப்படியில் உட்காந்துக்கிட்டு இருக்கோம் நம்ம.
ம்
அதில் என்ன அந்த அக்கா மட்டும் கீழே உட்கார வச்சிருக்காங்கன்னா, அந்த அக்கா நல்லா சாக்கில் உட்காந்துருந்தாப்புல, பழ சாக்கில் இறங்கி உருண்டு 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 கீழே வந்து உட்காந்துட்டா. மேலே இருக்காருங்க யசோதாக்கா.
ஆ இல்லை,
சாமியா.
ஏன் அப்படி உட்காந்தா போதும்.
ஆ
ஏன்னா
நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். நம்ம மூணு பேர் குடும்பம் நல்லா
நல்லா.
அப்போ பாக்கி வீடியோ பார்க்குற குடும்பம், பாக்கி உள்ள குடும்பம்லாம் எல்லாரும் நல்லா இருக்கட்டும்.
இல்லை. நம்ம வீடியோ எடுத்து விடுவோம்.
ம் ஏ ரவியா போய் வரைக்கும் பேசுனா பேசிக்கிட்டே இருப்பார் அவர் பாட்டுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
இவன் நம்ம வீடியோ எடுத்து விடுதோம்.
சரி நான் போட்டா?
அவர் என்ன தெரியுமா, ஒரு நாள் ஒரு நிமிஷம்.
கேளு கேளு.
ம்
நம்ம இவன் வீடியோ எடுத்து விடுதான், நம்மளை பேசதான் கேட்டு இப்படியெல்லாம் சூழ்நிலை இருக்குது
ம்
ம்
இருக்கு. ம்
கூடாது.
நம்ம சேனலை மட்டும் பார்க்கணும்.
ம் அதான் நான் சொல்லேன்.
ஆமாம்,
ம்
இதெல்லாம் உங்களுக்கு என்னென்ன லாபம்?
ஏப்பா நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணுமா பார்த்தேன்.
சரி, இதில் உங்களுக்கு என்ன லாபம்? ஏன் வீடியோ பார்த்தா உங்களுக்கு என்ன லாபம்?
ஏன் உன் வீடியோவில் பார்த்தா எனக்கு நல்லது.
ம்
ஒரு நல்ல மனுஷன்னு பார்க்க
ம் ஆ நான் ஒரு நல்ல மனுஷன்.
ஆமாம்.
ஒரு
இப்போ உன் வீடியோ பார்த்தா எனக்கு என்ன கிடைக்கும்?
ஆ
கிடைக்குமா? கிடைக்காது.
ஆ
ஆனால் உனக்கு கிடைச்சா போதும்ப்பா,
எதுக்கு எனக்கு கிடச்சி உங்களுக்கு என்னென்ன ஆக போகுது?
எனக்கு வேண்டாம்.
ஆ
ம் உனக்கு கிடைச்சா போதும்.
ஆ எனக்கு கிடச்சா என்ன ஆக போகுதுன்னு அது கேட்க திரும்பவும்.
ம் எனக்காவது ரோட்டில் கண்ட ஒரு சாயம் வாங்கி கொடு.
சாயை விடுங்கண்ணே, டீ சாயை வாங்கி கொடுக்குற அது வேறு விஷயம். என்ன இப்போ என் வீடியோவில் இப்போ எனக்கு காசு வருதுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு என்ன லாபம்?
ம் எனக்கு ஒரு லாபம் இல்லை, அது ஏதோ கிடைச்சா உன் பிள்ளைகளுக்கு லாபம்,
ஆ பிள்ளைகளுக்கு லாபம்
உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும்.
லாபம்.
ம்
ஆ உண்மைக்கு நீங்கள் ரொம்ப நல்ல மனசு தான்.
ஏதோ சின்ன சின்ன பசங்களாக இருக்குது, அதை வச்சாவது பொழைச்சிக்க வேண்டியதுதான்னு சொல்லுவேன்.
10 ரூபா கிடச்சா
அதை வச்சு பொழைச்சிக்க, உன் பிள்ளைகளை பார்த்துக்கோ.
நீ பிள்ளை பெற்றவ தானே?
ஆமாம், நான் பிள்ளைய பெற்றவன் இல்லை, கல் பெற்றவன்.
ம் அந்த குப்பம்மா மாமனுக்கு கட்டி கொடுத்து நல்லா இருக்காதா?
ம்
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. அவளுக்கு என்ன
அவளுக்கு 4 பையன்.
4 குழந்தை பெற்றுட்டாளா?
4 பையன். பெரியம்மாவன் கல்யாணம் பண்ணி
ஆ
உன்னை நல்லா பார்த்துக்கிடுவாங்க.
யார் நம்மளை பார்க்காட்டாலும் அவங்க குடும்பத்தை பார்த்தா போதும்ல யசோதாக்கா.
உன்னை கண்டாரு.
போகிறப்ப நம்மளுக்கு நிம்மதியாக கஞ்சி கொடுக்குறாங்களா அது போதும்.
ம்
வாமான்றாங்களா அது போதும்.
இப்போ எல்லாரும் நினைப்பாங்க யசோதாக்கா வெளியே வந்தாலும் அப்புறம் ரவியனை வாசலில் உட்கார வச்சு பார்க்க உள்ள இடம் இல்லை, வெளியில் சேர் போடுறதுக்கு இல்லை வெளியே.
ம்
அதனால் எல்லாரும் நினைப்பாங்க ரவியா நான் ஊரில்
ஒரு ஒரு பழைய சேரு நீ நான் ஒரு 4 சேரு வாங்கி.
இருக்குது அந்தாங்க கடை. நான் பழைய அன்னைக்கு கூட கொண்டு வரும்போது 3 சேர் நல்ல சேரு அப்படியே தூக்கி சும்மா தான் போட்டேன். இங்கே வந்து எங்கே வெளியில் போட, இங்கே போடறதுக்கு இடம் இல்லை. ரோட்டில் போட்டாலும் எல்லாரும் வந்து திடீர்னு பார்க்கல.
சரி, உன் வீட்டுக்காரன் எப்படி நல்லா இருக்குதா?
ம்
ம்
அவளுக்கு என்ன பெங்களூர் நல்லா தான் இருக்காப்புல.
நல்லா தான்.
இங்கே வரவே விடாது.
ஏன் உனக்கு என்ன, நான் கஞ்சி ஊற்றுறதுக்கு நான் கஷ்டம்,
ஏன்
கஞ்சி ஊற்று.
உனக்கு என்ன கஷ்டமாக இருக்கா?
ம்
ம்
ஏன் வரக்கூடாதுன்னு சொல்லி சமைத்தரனே. இந்த வயநாடு உங்களுக்கு எழுதி வச்சிருக்கு, வயநாட்டில் விட்டு விரட்டும் அப்படின்னுச்சு.
அவங்க
ம்
அது மாரி இல்லையா?
அது மேலே வரவன் பார்க்கணுமா, ரோட்டில் வரவே சொல்லி எதுக்காகவும்.
ம்.
சரி ரவி, நான் போட்டா.
ஓகே, சரி. பாருங்களேன், அது நம்ம எப்படி இருக்கணும், என்ன எப்படி இருக்கணும், எப்படி வாழணும் அப்படிங்கிறது நம்ம தீர்மானிக்கணும்.
பாய்.
அதே மாதிரி நம்ம இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி கடவுள் நமக்கு, நம்ம இப்படி இருப்போம், கடவுள் நமக்கு நல்லது பண்ணி, நம்ம நல்லது பண்ணால் நல்லது நடக்கும். என்ன யசோதாக்கா, உண்மை தானே?
ஆ, ஆமாம்.
அங்கே ஒரு ஆள் உட்காந்து என்ன யசோதாக்கா பழசு தூக்காம போகிறாப்புல? வேண்டாமா அவருக்கு?
அது என்னமோ அவருக்கு வேண்டாமா.
வேண்டாமா?
உன் வீட்டுக்குள்ளே வச்சுட்டு போகிறாரு.
என் வீட்டுக்குள்ளையா?
ஆமாம்.
சும்மா உட்காரதுக்கு இடம்ல உட்காந்து உங்களுக்கு சேர் போடக்கூட இடம் இல்லாமல் தான் நான் கீழே உட்காந்துக்கிருந்தேன். சாக்கில் நானும் அந்த வாசப்படியில் உட்காந்துக்கிருந்தேன்.
ம்.
சரி யசோதாக்கா, சரி கிளம்பியாச்சு.
ம், சரி.
சரி, உங்கள் சொந்த ஊர் எந்த ஊருன்னு சொல்லுங்கள்.
என் சொந்த ஊர் பழைய சிறுவூர்.
பழைய சிறுவாங்கூரா?
அது கள்ளக்குறிச்சி பக்கத்தில்.
கள்ளக்குறிச்சி பக்கத்தில் பழைய சிறுவாங்கூரா?
ம்.
நான் வந்திருக்கேன்ல 2 தடவை.
ஒரு ரெண்டு தடவை வந்துருக்குறீங்க.
ஆமாம் ஆமாண்ணே. சரி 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 யசோதாக்கா. ஆமாம் ஆமாங்க, இவங்க பேர் வந்து அதையும் சொல்லிடுறேன், மென்ஷன் பண்ணுறேன். யசோதாக்கா, அது சாமி தரணும் உட்காந்து இருக்காரு. இவங்களும் எங்களை மாதிரி வியாபாரம் தான் பார்க்குறாங்க. வியாபாரம் பார்க்குறாங்க. இப்போ வியாபாரத்துக்கு வந்த இடத்துல இங்கே அந்த சாக்கை போட்டு சத்தம் உட்காந்துக்கு இருந்தாப்புல நம்மளை பார்த்து சத்தம் கொடுத்து போவாப்புல இப்பயும். சரி நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சும்மா எடு ரவி, எல்லாருமே நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கோம் அப்படிங்காங்க. நீங்கள் வீடியோ பார்க்குறாப்புல இல்லையா யசோதாக்கா?
பார்க்குறோமே.
ஆ, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, என்ன வீடியோ பிடிக்கிறதுக்காண்டியே சொல்லுவாங்க, என்னடா எப்போ பார்த்தாலும் ஆடிக்கிட்டு அலையிறாப்புலையே அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா?
இல்லை இல்லை, அதெல்லாம் யாரும் ம்.
நினைக்க மாட்டாங்களா? நம்ம வீடியோ பார்த்துட்டு இடையில சொல்லுவாப்புல, ரவி உன் வீடியோ நாங்கள் ஊரில் வச்சு என் பசங்களாம் பார்க்குறாங்க, எனக்கு காமிச்சு கொடுத்தாங்க வீடியோ அப்படின்னு பாப்பில். அவங்க கிளம்பிட்டாங்க வியாபாரத்துக்கு. நம்மளும் நம்ம டியூட்டியை பார்ப்போம், வியாபாரத்துக்கு கிளம்போம். எல்லாரும் ஒரே வியாபாரம் தாங்க. ஓகே, பாய் சொல்லுங்கள் யசோதாக்கா.
பாய்.
ஆ, மேலே பார்த்துட்டு சொல்லுங்கள்.
பாய்.